Jammu Kashmir சட்டமன்ற தேர்தல் தொடங்க இருக்கும் நிலையில் காங்கிரஸ் கட்சி தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தல் செப்டம்பர் 18ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 1ஆம் தேதி வரை நடக்க இருக்கிறது. இதற்கான வாக்கு எண்ணிக்கை அக்டோபர் 8ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இந்நிலையில் திங்கட்கிழமையுடன் முதற்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் முடிந்த நிலையில் தேர்தல் வாக்குறுதிகளை காங்கிரஸ் வெளியிட்டுள்ளது. காங்கிரசின் வாக்குறுதிகளாக ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து மீண்டும் வழங்கப்படும், குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 3000 ரூபாய் கொடுக்கப்படும், சாகி சக்தி திட்டத்தின் கீழ் மகளிர் சுய உதவிக்குழுவில் இருக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் 5 லட்சம் ரூபாய் வரை வட்டியில்லா கடன் வழங்கப்படும், ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 25 லட்சம் ரூபாய் வரை மருத்துவ காப்பீடு வழங்கப்படும், ஒவ்வொரு தாலுகாவிலும் ஆம்புலன்ஸுடன் கூடிய நடமாடும் மருத்துவமனையும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு சிறப்பு மருத்துவமனையும் அமைக்கப்படும், நிலமில்லா ஏழை விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 4000 ரூபாய் வழங்கப்படும், முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் காஷ்மீரின் பண்டிட்டுகளுக்காக உருவாக்கிய மறுவாழ்வு திட்டம் முழுவதுமாக அமல்படுத்தப்படும், காலியாக இருக்கும் 1 லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும், வழக்கறிஞர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் காப்பீடு மற்றும் ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும், ஒரு குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினருக்கும் 11 கிலோ தானியம் வழங்கப்படும் உள்ளிட்ட பல வாக்குறுதிகளை ஜம்மு காஷ்மீர் தேர்தல் வாக்குறுதிகளாக காங்கிரஸ் அறிவித்துள்ளது.